ஹலோ கைஸ், உங்கள் தாமஸ் நல்லா போறீங்க. எனக்கு என்னுடைய மாதிரி வச்சுங்க, நம்ம பேட்டரி சர்வீஸ் யூடியூப் சேனல் போட்டு நம்ம நிறைய பேட்டரி சர்வீஸ் வந்திருக்கு. அதை நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா அஞ்சு பேட்டரி பார்சல் வந்துருக்கோங்க, எடுப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, கொடுமுடிங்க தண்ணி போட்டு வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பரோட பண்ணியிருக்காங்க. இது எம்எஸ் தான் வந்திருக்கு. இது ஒன்று இதனை எடுத்து வச்சிருவோம், முதல்ல பார்த்துக்கலாங்க. போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு பாக்ஸ் வந்திருக்கு. ஏகப்பட்ட பேட்டரி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கொடுமுடி போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இதுன்னு எழுதுறீங்க. உங்க பேட்டரி கொரியர் வச்சுடுங்க, எம்எஸ்எஸ்ல வச்சுடுங்க, சரிங்களா? நீட்டாக பண்ணி ஜம்முன்னு பண்ணி அனுப்பிச்சிடலாம். இந்த பேட்டரி சர்வீஸ் பண்ணி முடிச்சு பார்ட்டிக்கிட்ட நம்ம ஒரு வீடியோ வாங்கணும். வீடியோ அதாவது பார்ட்டி சர்வீஸ் எப்படி இருக்குன்னு ஒரு ஸ்பீட் பேக் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பேட்டரி, இன்னொரு அஞ்சு பேட்டரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு பார்சல், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா அஞ்சு பேட்டரி இறக்கிட்டோம். பதினேழு நைட்டு தான் வந்தோம், இறக்கியாச்சுங்க. பதினேழு இறக்கிட்டு நம்ம நான் இன்னும் அஞ்சு பேட்டரி இருக்கு, போயிடலாம், எடுத்துக்கலாம், ஓகேங்களா? எடுத்துட்டு நம்ம பார்ப்போம். உங்கள் பேட்டரி சொல்லுங்க, சர்வீஸ் பண்ணிக்கலாம். இது பேட்டரி இது பார்த்தீங்கன்னா பாட்டியோட வந்துச்சான், பாட்டியோட வந்துச்சான். இது பார்த்தீங்கன்னா பாட்டியோட வந்து தான் வண்டி பார்த்தீங்கன்னா பேட்டரி நம்ம மாற்றிருக்கோம், பக்கா கண்டிஷன் இருக்கு. அப்புறம் பிசுறு தட்டு வண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி பிசுறு தட்டும். லோடு நீங்கள் எந்த அளவுக்கு கொடுத்தாலும் லோடு ஓட்டலாம், ஓகேங்களா? வண்டி அந்த அளவுக்கு பிசுறு தட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பிசுறு தட்டு லோடு அந்த அளவுக்கு நீங்கள் லோடு கொடுத்து ஓட்டலாம், ஓகேங்களா? பேட்டரி அந்த அளவுக்கு பேலன்சிங் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுப்போம். இப்போ வாங்க நம்ம பேலன்சிங் பண்ணிருக்கோம். பேட்டரி ஒன்று பிரிப்போம், ஓகேங்களா? உங்களுக்கு பிரிச்சு காட்டுறேன். சர்வீஸ் பண்ணும்போது உங்களுக்கு சர்வீஸ் எப்படி காட்டுறேன், இப்போ பிரிச்சு காட்டுறேன் பேட்டரி ஒன்று. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எழுபத்தி ரெண்டு வோல்ட், எழுபத்தி ரெண்டு வோல்ட், எழுபத்தி ரெண்டு வோல்ட், மூணுமே எழுபத்தி ரெண்டு வோல்ட்டு, முப்பது ஏஹெச் பேட்டரி. பார்த்தீங்கன்னா பேலன்சிங் ஓடிட்டு இருக்கு. இதை பூஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பேட்டரியும் பிரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஒவ்வொரு பேட்டரியும் பிரிச்சு காட்டுறேன், பார்த்துக்கலாம் வாங்க. ஏன்னா பேரெல்லாம் கிழிஞ்சு போச்சுங்க பேரெல்லாம், அதனால இப்படி பிரிப்போம்.
பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம் பாக்ஸை. ஏன்னா உங்க பேட்டரி பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் ஓடுதுங்களா? கொடுங்க, சர்வீஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா என்ன ஃபால்ட்னு தெரியுங்க. பேட்டரி பேட்டரியை காமிக்கும், எடுத்து நம்ம சர்வீஸ் எடுக்க முடியும். ஏன்னா பேட்டரி பேக்கிங் மட்டும் தான் இருக்கு. பேட்டரி பேக்கிங் மட்டும் தான் இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ மைலேஜ் போகுதுன்னு தெரியல. வாங்க இந்த பாக்ஸ் இதோட வச்சுக்கலாம் அப்படி. ஓகேங்களா? நம்ம கடை போட்டோன்னே கடைக்கு நீட்டாக வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேற பிரிச்சுக்கலாம் கைஸ். இந்த பேட்டரி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு. உங்களுக்கு பிரிச்சு என்ன ஃபால்ட்டு, எவ்வளோ அமௌண்ட்ல சர்வீஸ் முடியுதுன்னு ஃபுல்லாக வீடியோ காட்டுறேன். ஓகேங்களா? மறக்காம Thomas battery works and only Thomas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டு சேனல் நம்மளும் தான். ஓகேங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து கடை ஓப்பன் பண்ணிட்டு ஐடியாவில் கொண்டு போகிறோம். கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் தேவைப்படுங்க, அதனால நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பேட்டரி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு. எல்லாரும் பேட்டரி போடுறீங்க, ஒருத்தர் பேட்டரின்னு சொல்லாதீங்க. ஓகேங்களா? இதே கார் பேட்டரி பார்ட்ஸ், ஜா லாரி ஜாக்கி அது சொல்லி போட்டு விடுங்க. இதில் இங்கே இருக்கு பார்த்தீங்க பேட்டரி, கொமாக்கி பேட்டரி நம்மள்ட்ட வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வோல்ட் ஐம்பது ஏஹெச், எழுபத்தி ரெண்டு வோல்ட் ஐம்பது ஏஹெச் மொத்தம். இந்த பேட்டரி சர்வீஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு வர பேட்டரி தான், கொமாக்கி ஸ்கூட்டரோட பேட்டரி, சேம் பேட்டரி. பாருங்க, இங்கே ஒன்று பிரிச்சு போட்டிருக்கும் பாருங்க, அதே தான். அது ரெண்டு பிரிச்சாச்சு. இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா டப்பாக்குள்ள போட்டு அடிச்சு விட்ருக்காங்க. டப்பாக்குள்ள பார்த்தீங்கன்னா சோப்பு டப்பா. என்னங்க கூத்து நடந்திருக்குல்ல. பேட்டரி துணி மணியில போட்டு அடிச்சுட்டு இருக்காங்களே. பேட்டரி தானா துணிமணின்னு தெரியலீங்க. பார்த்தீங்கன்னா துணி துண்டு கிண்டு வேட்டி கீட்டி எல்லாம் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க கொரியர்ல. பிரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எந்த ஊர்ல இருந்து போட்டிருக்கான்னு தெரியலங்க. பார்த்தீங்கன்னா தாமஸ் மட்டும் தான் இருக்கு. அட்ரஸ் வேற இங்க வேற எதுவும் எழுதுறீங்க, யாருன்னு தெரியல, கூப்பிட்டு கேட்டுக்கலாம் விடுங்க. பாருங்க டப்போட அனுப்பிச்சு டப்போட அனுப்பிச்சுட்டு இருக்காப்ல. அதான் டப்பா போட்டு பேட்டரின்னு தெரியக்கூடாதுன்னு நினைச்சாரான்னு தெரியல, ஒரு டப்பாவே போட்டு பேக் பண்ணி வச்சிருக்காரு.
பாருங்க, வழக்காய ஏதாச்சும் உங்களுக்கு துணிப்பை, அப்புறமேட்டு அந்த ரீப்பர் குச்சி கிச்சி எல்லாத்தையும் போட்டு எல்லாம் வச்சிருக்காங்க. பயங்கரமா வேட்டி முதல் ஒன்று எடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்காப்புல. பாருங்க, அவர் போட்டிருக்க வேட்டி எடுத்து சும்மா கிழிச்சு போட்டு, அது இல்லாம அவர் வீட்டுல இருக்கிற சாவி முத கொண்டு அனுப்பிச்சிருக்காங்க உங்களுக்கு. இது லாக்கர் சாவின்னு சாவின்னு தெரியல, சாவி முதல் கூட அனுப்பிச்சிருக்காரு. சாவி அண்டு சார்ஜர் அனுப்பிச்சிருக்காருங்க. சார்ஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ஒன்று வோல்ட்டு நாலு அம்சம் போட்டிருக்கு. பேட்டரி எத்தனை வோல்ட்டுன்னு தெரியல. பேட்டரி அறுபது வோல்ட்டு தான் வரும். ஆமாம், அறுபது வோல்ட்டுங்க. சார்ஜர் அனுப்பிச்சிருக்காரு. ஓகேங்களா? இந்த சாவி அவர்கிட்ட கொடுத்தலாம். எத்தனை எத்தனை வோல்ட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க இந்த பேட்டரி உங்களுக்கு அறுபது வோல்ட்டு தான். பார்த்தீங்கன்னா பேட்டரி இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க உங்களுக்கு அறுபது வோல்ட்டு இருபத்தி ஏழு ஏஹெச். சார்ஜர் பார்த்தீங்கன்னா இதோட சார்ஜரு எப்படி டப்பா திருப்பி ரிட்டன் அவருக்கே அமுச்சு விட்டுருவோம் டப்பாவை. டப்பா அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது பேட்டரி ஒன்று பிடிக்க போகிறோம். இது நான் உங்கள் பேட்டரி நீட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுங்க. சர்வீஸ் நீட்டாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போதுங்களா? பியூர் பேட்டரியெல்லாம் நம்ம சர்வீஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஏகப்பட்ட பியூர் பேட்டரி சர்வீஸ் பண்ண போகிறோம். கடை ஓப்பன் பண்ணிட்டு வச்சுங்க ஐலோட போயிடலாம். ஆனால் உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? செகண்ட்ஸ் பேட்டரி எல்லாம் பேட்டரி என்ன கேளுங்க, நம்ம வாங்கிக்கலாம். இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா டேஞ்சரஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர வண்டி பாப்பில் வெடி பாப்பில். இது பார்த்தீங்கன்னா சார்ஜராக அணைச்சிருக்காங்க. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க இது வரைக்கும் ரெண்டு வெடிச்சிருக்கு. அதனால அதை பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா உப்பி இருக்கு, உப்புச்சுனா வெடிச்சிருதுங்க. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க உப்புச்சுனா உப்புச்சுனாவே வெடிச்சிருது. கொஞ்சம் உப்பி இருக்கு, பார்த்து தான் சர்வீஸ் பண்ணி தரணும். இது பண்ணிக்கலாம், சர்வீஸ் நீட்டாக பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாவது பேட்டரி கடைசி. உங்களுக்கு எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணி காட்டுறேங்க. இப்போ பிரிக்கிறத அன்பாக்ஸ் மட்டும் தான் பார்க்கணும். உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி பிரித்து என்னென்ன ஃபால்ட்டுங்கிறத நம்ம பேலன்சிங் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? உங்கள் பேட்டரி என்ன ஃபால்ட் இருந்தால் சரி கால் பண்ணுங்க. Nine zero two five seven one seven one four nine. அதை விட்டா நம்பர் வேணா கீழே போடுறேன், பார்த்து கால் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி பிடிச்சிக்கலாங்க. இது ஆம்பியர் பேட்டரிங்க. இது அதாவது நம்மள்ட்ட ரெண்டு மூணு இருக்கு. இந்த பேட்டரி வந்து நம்மள்ட்ட ரெண்டு மூணு இருக்குங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேட்டரிங்க. அஞ்சு பேட்டரி நம்மளோட சர்வீஸ் வந்திருக்கு. இன்னும் அஞ்சு பேட்டரி வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? எல்லாத்தையும் நம்ம பிரித்து சர்வீஸ் பண்ண போகிறோம். எப்படி பக்கா கண்டிஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம டெஸ்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு கஸ்டமர்கிட்ட வீட்டுக்கு போய் மாட்டி ஒரு வீடியோ எடுக்க சொல்ல போகிறோம், எப்படி இருக்குன்னு. அவர் ஃபீட்பேக் தருவார், அதை உங்களுக்கு அட்டாச் பண்ணிடுறேன். ஓகேங்களா? வாங்க சர்வீஸ் பண்ண பார்க்கலாம். பார்த்து உங்களுக்கு கா- காட்டுறேன். ஓகேங்களா? சர்வீஸ் பற்றி நம்ம பேட்டரி நம்ம எடுத்து சர்வீஸ் பண்ண போகிறோம். அது வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இதை பண்ணுவோம். எத்தனை ஓட்டுமே தெரியலங்க. வாங்க பிரிச்சு பார்ப்போம். என்ன கத்தி காணும்? இது கத்திடுறா. கத்தி கொண்டு வரும் ஒரு பார்த்தீங்கன்னா வோல்ட் செக் பண்ணிடலாம். வோல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வோல்ட் வரும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு வோல்ட் பேட்டரி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வோல்ட்டு, அறுபத்தி ரெண்டு வோல்ட் வருதுங்க. அவங்க பிரிச்சு பார்ப்போம். கம்மியாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஓல்டிங்கிறாரு. சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஓல்டிங் இல்லாமல் வண்டி என்ன ஃபால்ட்னு பார்க்கலாம். ஏன்னா எல்எஃப்பி பேட்டரிங்க. எல்எஃப்பி பேட்டரி பிரிச்சு பார்த்துடலாம். சரி, என் ஃபோனோட ம் பார்த்தீங்கன்னா பிரிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட் பேட்டரி. நான் லித்தியம்ங்க. சரி, லித்தியம் பேட்டரிங்க இது. சரிங்களா? அந்த பேட்டரி தான். பேட்டரி வந்திருக்கு நம்மகிட்ட. நம்ம பிரிச்சு பார்த்துருவோம். இப்போ எல்எஃப்பி பேட்டரிங்க இது. எல்எஃப்பி பாஸ்பேட் பேட்டரி. அவங்க பேலன்ஸ் பண்ணி பார்த்துருவோம். இது இந்த பேட்டரி பேலன்சிங் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டு இதா இருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்பில் போட்டு என்ன எத்தனை செல்லு கரெக்டானு பார்த்துலாம். எல்லாமே சீரிஸு நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை சீரிஸ் தெரியுங்களா? பத்தொம்பது சீரிஸ்.
எல்லாமே உங்களுக்கு கரெக்டாகவே இருக்குது. இந்த லைன் போதுமான கரெக்டாக தான் இருக்குங்க. அப்படின்னு பேட்டரி கரெக்டாக தான் இருக்குது. உங்களுக்கு பிஎம்எஸ் போர்டு தான் அவுட்டு. பிஎம்எஸ் போர்டு மட்டும் மா மாற்றி கொடுத்தாலும் கஸ்டமருக்கு. ஓகேங்களா? வேறு மாற்றி கொடுத்துட வேண்டியதான். மற்றபடி பேட்டரி நல்லா இருக்குங்க. போர்டு மட்டும் மாற்றி கொடுத்துட்டு பாட்டிக்கிட்ட போர்டு எப்படி இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஃபிட்டிங் ஒரு எட்நூறு, பேலன்சிங் ஒரு எல்லாம் சேர்த்து எட்நூறுங்க. மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்துருங்க. ஓகேங்களா? பண்ணி பாட்டிக்கு அனுப்பிச்சுடலாம். அடுத்த பேட்டரி பார்ப்போம் நம்ம. அடுத்து இன்னும் மூணு பேட்டரி எதை பார்ப்போம். இதுக்கு பிஎம்எஸ் போர்டு தான் போயிடுச்சு. போர்டு வாங்கி மாற்றி விட்டுலாம். மாற்றி விட்டு பேலன்சிங் பண்ணி கொடுத்துடலாங்க. என்ன அடுத்து ம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டரி சர்வீஸ் வாங்கலாம். அங்கே அதான் உங்களுக்கு அறுபது வோல்ட் லித்தியம் அயன் பேட்டரி, அறுபது வோல்ட்டு இருபத்தி ஏழு ஏஹெச்ங்க. மேலே வரும் டாப்பில் இருபத்தாறு ஏஹெச். பிரிச்சு பார்க்கலாருங்க என்ன கம்ப்ளைண்ட்னு. அடுத்த நிமிஷம் சரி பண்ணிக்கலாம். உங்கள் பேட்டரி சரி பண்ணால் அட்ரஸ் கீழே போடுறாங்க, அந்த அட்ரஸ் அனுப்பிச்சு விடுங்க. இந்த சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூவில் காட்டியாச்சு. ஸ்க்ரூ கட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன காட்டிடுறோம். ஓகேங்களா? என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தலாம். நாலு பேட்டரி இருக்கு. இந்த நாலு பேட்டரி வந்துட்டு இருக்குது. அப்படி எல்லாத்தையும் பார்த்தாகணும். ரெண்டு ஸ்க்ரூ இருக்கு. அப்படின்னா ஓகேங்க. அன்பாக்ஸ் பண்ணி பேட்டரி என்ன பார்த்தலாம். ஓகேங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. ஒருத்தர் ஒன்றும் பண்ணுறது இல்லை, நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? நீட்டாக பண்ணிடலாம். பேட்டரி பேக்கிங் இருக்கு. போட்டு அடிச்சு எடுக்கணுங்க, முடியல.
அது நான் வாஷ் ஓப்பன் பண்ணிடுச்சு. பேட்டரி ஓகேங்களா? எத்தனை வோல்ட்டுன்னு பாருங்க, எத்தனை வோல்ட்டுன்னு. இது அறுபது வோல்ட்டு ஃபுல் வெத்தில் இருக்குது. இப்போ நான் கனெக்டர் கழட்டி விடலாம். அப்படி உரம் வச்சிருக்கேன். இந்த பேட்டரி சரி சரி, நான் பேட்டரி பிரிக்க போகிறோம். நான் இருபத்தி ஆறு ஏஹெச் பேட்டரி. இந்த பேட்டரி தான். என்னன்னு பார்த்தலாம் இருங்க. இதுனா சரி பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சொல்லிடுறேன். செலவு எவ்வளோ நம்மளுக்கு பார்த்தலாங்க. ஓகேங்களா? செலவெல்லாம் பார்த்தலாங்க. உங்களுக்கு பேட்டரி நீட்டாக பண்ணி சர்வீஸ் பண்ணி அனுப்பிச்சிடலாங்க. பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் ஓடுதுங்களா? சர்வீஸ் பண்ணி பாருங்க. ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் பிச்சுட்டு ஓடும். அதுக்காக சர்வீஸ் பண்ணுங்கிறது. சர்வீஸ் நீட்டாக பண்ணிடலாங்க. ஜம்முன்னு பண்ணிடலாம். ஓகேங்களா? ஜம்முன்னு பண்ணிடலாம் நீட்டாக. நம்ம கடை வேறு ஓப்பன் பண்ணுவோம். கடை ஓப்பன் பண்ணியாச்சு. அது லைசன்ஸ் நம்பர் எல்லாம் வாங்கி கடை ஓப்பன் பண்ணிடுவோம். கடை பார்த்தீங்கன்னா பொருள் வாங்கிட்டு இருக்கோம். பொருள் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பொருள் இறக்கிருக்கோம், வந்துட்டு இருக்கு. வந்தோடனே கடை போடலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது அறுபது பேட்டரி பேலன்ஸ் போட்டு பார்த்துருவோம். நீங்கள் வேறு வழியில் வச்சிடுறாங்க தான். இது நம்ம பேட்டரி அடியாச்சு.
அதாவது உங்களுக்கு பேட்டரி இப்படி வந்துருங்க. பார்த்தீங்கன்னா பேட்டரி இப்படி வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். பேட்டரி பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் இருக்கு. பேலன்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். பேலன்ஸ் மட்டும் நல்லா ஜெஃப்லி தெரிஞ்சிடும். பேலன்சிங் போடலாம் ஒன்றும் தெரியாது. ஓகேங்களா? நீட்டாக பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பண்ணி போவோம். இது நான் பேலன்சிங் கனெக்ட் பண்ணி வச்சுங்க. நான் பதினாலு சீரிஸ் பேட்டரி கனெக்ட் பண்ணிருக்கோம். ஃபால்ட்டு பதினாறு கம்மி தான் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதில் வெறும் ஒரு சீரிஸ் அவுட் ஆயிடுச்சுங்க. ஒரு சீரிஸ் அவுட்டு இதில் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இது ஒன்று, இது விட்டா இங்கே ஒன்று அவுட் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டு சீரிஸ் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது. ஒன்றை மட்டும் மாற்றி பார்ப்போம். மாற்றி பார்த்துட்டு பேலன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு சீரிஸ் அவுட்டு. ஒன்பதாவது சீரிஸ் மட்டும் ஒன்பதாவது சீரிஸ் மட்டும் ஒரு சீரிஸ் அவுட் இருக்கு. அதை மாற்றிக்கலாம். வாங்க அடுத்த பேட்டரி பார்ப்போம். இது உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு வோல்ட் பேட்டரி கம்மியாக்கி இதை பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜ் போகலாம். நம்ம நூறுமா போயிட்டு இருந்துச்சு, இப்போ ஐம்பதா போகலாம். வாங்க நம்மகிட்ட எவ்வளோ போகும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் நாலு நாலு எட்டு பதினாலு ஸ்க்ரூ இருக்குது. இப்போ நம்ம கடைசி ஸ்க்ரூ போட்டுட்டு இருக்கோம்.
ஆ பக்கா சர்வீஸ் பண்ணிக்கலாம் நம்மகிட்ட பண்ணீங்கன்னா ஓகேங்களா? யாருன்னு எடுத்துறோம். ஹலோ சொல்லுங்க. என்னாச்சு? அந்த மாதிரி பிரிச்சாச்சுங்க. இது அடுத்த டோல்ட்டு பேட்டரி கண்டிஷனு அது லீக் ஆயிடுச்சு. லிக்விடு தலைவர் முடியுங்க. பார்த்தீங்கன்னா பேட்டரி ஏற்கனவே சர்வீஸ் போயிட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? பேட்டரி சர்வீஸ் போயிட்டு வந்திருக்கு. நம்பர் வந்திருக்கு. சர்வீஸ் பார்ப்போம். அதான் உங்களுக்கு ஏற்கனவே சர்வீஸ் போயிட்டு வந்திருக்கு, அதையும் பார்த்தாச்சு. நம்ம கண்டிஷன் எப்படின்னு பார்த்தலாம். சீரிஸ் நல்லா இருந்துச்சுன்னா ஓகேங்க. சீரிஸ் இதை போயிருந்தா மாத்திரமா வரும், மாற்றிக்கலாம். இந்த பேட்டரி நீட்டாக பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? இந்த பொரிய வச்சு விடுங்க. இது பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் பண்ணிக்கலாங்க. ஓகே, பேலன்ஸ் போட்டு பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சீரிஸ் அவுட்டு, ஒரு சீரிஸ் மாற்றிக்கலாம். இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. பேட்டரி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ வோல்ட், ஐம்பத்தெட்டு வோல்ட் போயிருக்கு. ஐம்பத்தெட்டு வோல்ட் போயிருக்குங்க மொத்தம் உங்களுக்கு எல்லாமே. மினிமம் ஒரு வோல்ட்டு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வரணும். Three point six seven something வருது. மினிமம் கம்மியாக வந்துருக்கு. ஒரு சீரிஸ் மட்டும் மாற்றிடலாங்க. மீதிலாம் உங்களுக்கு இதை மாற்றி பூஸ்ட் பண்ணால் ஓகே ஆயிரும். இதுவும் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதான் இப்போ மூணு பேட்டரி பிடிச்சிருக்கோம். மூணு பேட்டரி முடிச்சுட்டு அடுத்து நாலு அஞ்சு பேட்டரி ரெண்டு இருக்கு. ரெண்டு பேட்டரி பேட்டரி அடிக்கணும். அதை ரெடி பண்ணிக்கலாம். அதனால முடிச்சுட்டோம்னா அடுத்து இது முதல்ல முடிச்சுட்டு அனுப்பிச்சு ஒன்று படுத்துக்கலாம். உங்க பேட்டரி கொட்டி வச்சு அனுப்பிச்சு பண்ணிக்கலாம். நீட்டாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த வேலை வச்சு கடை நீட்டில் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் காசு வேணுங்க. பண்ணிட்டு வச்சுக்கலாம். ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. பிரித்து செல்ஸை மாத்திர வேணும் வீடியோனா வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ தனியாக வீடியோ எடுத்து போடுறேன். நெக்ஸ்ட் சந்திக்கலாம்.